இப்போ நம்ம பார்க்க போகிற டீம் வந்துட்டு RR, Rajasthan Royals. இந்த வருஷம் RR வந்துட்டு ரொம்பவே கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷனில் வந்துட்டு ஜாஸ் பட்லர் அண்டு சஹாலை விட்டுட்டு நாங்கள் வந்துட்டு த்ருவ் ஜூரல் அண்ட் ஹிட்மயருக்கு போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அவங்களும் பெரிய அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் RR வந்து செம்ம அடி வாங்கினாங்க இந்த சீசன். டாப் பேட்ஸ்மேன்ஸான RRல வந்துட்டு சூரியவம்சி, ஜெய்ஸ்வால், ரியான் பராக், சஞ்சு சாம்சன் இவங்க வந்துட்டு சூப்பராகவே நல்ல ஓப்பனிங் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவங்க தோத்ததுக்கு மெயின் காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா middle order and lower order தான். இவங்க மட்டும் கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க பிளே ஆஃப்க்கு நிச்சயமாக போயிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் சந்தீப் சர்மா இவர் என்னதான் டெத் பவுலராக இருந்தாலும் இந்த சீசனில் வந்துட்டு அவர் சரியாகவே பர்ஃபார்ம் பண்ணலை. அதுவும் இல்லாமல் இப்போ மிட் சீசன்லேயே அவர் வந்துட்டு வெளியில் போயிட்டாரு, ஏன்னா இன்ஜுரி காரணமாகவே. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஜோஃப்ரா ஆர்ச்சர் அவர் இந்த சீசனில் அவ்வளோ சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. ஆனால் அவருக்கு ஈக்குவலாக வந்துட்டு யாருமே வந்துட்டு பவுலிங் போடலை. ஏன்னு சொல்கிறேன்னா நல்ல ஒரு யூனிட் கிடைக்கல பவுலிங்கில், அதனாலேயே இன்னும் பவுலிங்கில் அவங்களுக்கு ஒரு பெரிய அடி விழுந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் CSK. அவங்க ஆக்ஷனில் வந்துட்டு நாங்கள் நல்ல கீ பிளேயர்ஸை எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாம் மொக்க மொக்க பிளேயர்ஸாக எடுத்து வச்சிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய தோல்வியாக அமைஞ்சிருக்கு. அதுவும் அவங்க வந்து ஹோம் கிரவுண்டில் வின்னிங் ஸ்ட்ரீக் நிறையாவே வச்சுருந்தாங்க நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸு. ஆனால் இப்போ அதை தொடர்ந்து வின்னிங் ஸ்ட்ரீக் வந்து நாங்கள் மாற்றுறோம் அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிக தோல்வி ஹோம் கிரவுண்டில் நாங்கள் தான்ப்பா நாங்கள் இது பண்ணுவோம், செட் பண்ணுவோம், அதை யாராச்சும் வந்து பீட் பண்ணுங்கப்பா அப்படின்னு இப்போ வச்சுருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஸ்பின்னர்ஸ் வந்துட்டு பெரிய அளவுக்கு கை கொடுக்கல. ஏன்னா சென்னையோட ஸ்ட்ராங்கே வந்துட்டு ஸ்பின்னர்ஸ் தான். ஆனால் அஸ்வின் அவரை எடுத்தோம், அவரும் பெரிய அளவுக்கு பர்ஃபார்ம் எதுவும் பண்ணலன்னு தாங்க சொல்லணும். இந்தியன் பிளேயர்ஸான தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர் இவங்க ஃபயராக ஆடாத ரீசன் தான் CSK தோல்விக்கு காரணம். அதுவும் இல்லாமல் CSKல சில பிளேயர்ஸ் வந்து இன்ஜுரி ஆயிட்டாங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுற விதமாக நமக்கு கிடைச்ச ஸ்டார் பிளேயர்ஸ் தான் ஆயுஷ் மாத்ரே அண்ட் பிரேவிஸ். CSKக்கு எப்பவும் பேட் சீசன் இருக்கும், ஆனால் அதோட கம்பேக்கு வெறித்தனமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இயர் கம்பேக்கு கண்டிப்பாக இருக்கும். மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க i1 Sports TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.